வணக்கம் என் யூடியூப் நண்பர்களே, டிக்டாக் உறவுகளே. இது ஒரு சூப்பர் மார்ஷே உண்டு. உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காண்பிக்கிறேன். இது வந்து ஒரு 70 டிபார்ட்மெண்ட்டில் வந்து முவாசி கரமல் என்ற இடம், அதாவது செவனி லுத்தோம் கும்லாவில் இது பக்கத்தில் உள்ள ஒரு முவாசி கரமல்ல உள்ள ஒரு இடத்துல இந்த கடை இருக்குது. இவர் வந்து ஒரு அராப் நாட்டுக்காரர், வேறு நாட்டுக்காரர். இவர் வந்து இப்போ பென்ஷனில் போக போகிறார், அதாவது ரொத்தத்தில் போக போகிறார். அதுக்காக இந்த கடையை கொடுக்கறதுக்காக என்னட்ட இந்த கடை வந்திருக்கு. இந்த கடையை 80 மெட்கரை 1100 ரூபாய், ஏதோ 1100 ரூபாய்க்குள்ளே தான் அந்த மாத லூயே வாடகை வருது. 369 பாய். எல்லா அவரே எழுதி தருவார், ப்ராப்பராக அவங்களுக்கு எல்லாம் எழுதி தருவார். இது வந்து இந்த இடத்துல வந்து வேறு எந்த விதமான கடைகளும் இதில் இல்லை. அதாவது இதுக்கு பக்கத்தில் உள்ளது வந்து ஒரு டபேக், ஒரு ஃபார்மசி, பெட்ட சும்மா ஒரு பீரோ, இவ்வளோ தான் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு நிறைய மக்கள் அபித்தேசம் உள்ள ஒரு இடம். சுற்றி வர பார்க்க போனால் சுற்றி வரவும் ஃபுல்லாக வீடுகள் தான். இதெல்லாம் நல்ல எத்னோஷியா இருக்கிற ஒரு இடம் இது வந்து. இது அப்போ இவருக்கு வந்து பென்ஷனில் போகிறதால இவர் இதை கொடுக்குறதுக்கு கொடுத்து தர சொல்லி இப்போ வந்திருக்குது. உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் என்ன தொலைபேசி நம்பரை போடுகிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி போட்டு எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த அட்ரஸை தருவோம். நீங்கள் வந்து அவருடன் நேரடியாக வந்து நீங்கள் எடுக்க விரும்பினால் நேரடியாக வந்து நீங்கள் கதைச்சு என்ன மாதிரின்னு சொல்லி நீங்கள் விலையில கதைச்சு நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இவர் வந்து சட்டத்திட்டப்படி தான் இந்த கடையை கொடுப்பார்கள். வெங்கடி ஆக்கள் மாதிரி கையில் உடனே அவ்வளோ காசை வாங்கி கொண்டு கொடுக்குற ஆட்கள் வாங்கல் இல்லை. அப்படி 50-50 வீதம் அப்படித்தான் காசு நீங்கள் காசுகள் வந்து இவங்களுக்கு வேறு கொடுத்து எடுக்க வேணும். ஏன்னா அவங்க வந்து இந்த பிளாக்லேயோ நுவார் அப்படி இல்லையோ வந்து செய்கிற இல்லை காசுகள். ஏன்னா அவங்கள அப்படியும் ஒரு 50 வீதம் தானே பேங்கால தர சொல்லி தான் கேட்பாங்க. ஒரு 50 வீதம் அப்படி கையால் தர சொல்லி தான் கேட்பாங்க. என்ன கதை வந்து அப்படித்தான். ஒன்றும் எனக்கு கடைசி ஒரு அரைவாசி தான் காசு அடுப்பேன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார். அவங்கள அப்படித்தான் அவங்க அக்கௌண்ட்ஸ்லாம் முடிச்சு சட்டப்படி செய்கிற ஆட்டுப்படியாக அவங்கள்ட்ட இது நீங்கள் அப்படி உங்களுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள், வேறு கடை வச்சிருக்கிற ஆட்கள் எடுக்கக்கூடியது இருந்தால் வந்து எடுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கொக்ஸி மார்க்கெட்டோ கொக்சினல் மார்க்கெட்டோ அல்லது இப்படி G20 rapid market அப்படியான சூப்பர் மார்க்கெட் போடுறதுக்கு தகுந்த இடம். இது ஒரு நல்ல ஒரு இடம். ஏன்னா இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. இது அவையில் போகிற பெரிய கடைகளுக்கு போகணும், அதுல இருந்து ஒரு 5 நிமிஷம் கார் எடுத்து தான் போகணும். ஆனால் இந்த இடம் வந்து நல்ல ஒரு நிறைய ஆட்கள் உள்ள ஒரு இடம். இங்கே வேறு நான் இப்போ என்ன வெளியில் குளிர்ன்றபடியே எனக்கு இறங்கினாம இருக்குது. நான் காரில் இருந்தால் வீட்டு கடையில் போய் காய்ச்சி போட்டு வந்து உங்களுக்கு இதை காட்சி பண்ணி தருகின்ற இந்த இடத்தை. ஏன்னு சொன்னால் அவர் சொன்னவர் தனக்கு பப்ளிசிட்டியில் வேண்டாம், நீ நேராகவே ஆக்களை கூட்டிட்டு வான்ட்டு அவர் விரும்பல கடைக்குள்ளே எடுக்கிறத. அப்போ நான் வெளியில் நின்று தான் உங்களுக்கு இந்த இடத்தை காட்டுறேன். பாருங்கள், சில இந்தியாவில் பக்கம் இருக்கிறார்கள் உங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கலாம். இந்த இடத்துல லொக்கேஷனை பார்த்தோம்லே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எதுக்கு என்னோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் நம்ம இவரை நான் கொண்டு வந்து கதைப்பேன், கதைச்சு உங்களுக்கு இதை முடிச்சு தரலாம். இதுதான் அந்த இடம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த இதில் ஒரு டபாக் இருக்குது, ஒரு ஃபார்மசி இருக்குது. இதுதான் கடையின் முன்பக்கம். இந்த அதில் இருந்து அந்த மஞ்சள் போட் அதில் டபாக்குன்ற பேட்ச் தெரியுது, லைட் தெரியுது. அதில் இருந்து இது ஃபுல்லாக கடை தான். பாருங்கள், இதுதான் அந்த ஏரியா. உங்களுக்கு ஏரியாவை நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஃபுல்லாக ஏரியா இதுதான் அந்த இடம். சுற்றி வர வீடுகளும் அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய மக்கள் உள்ள ஒரு இடம். பாருங்கள், உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு நம்பரை நான் இதில் எனது நம்பரை இதில் போடுவேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், பாருங்கள், கடையை பார்க்கலாம். கடையை பார்த்தவுடன் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் இதில் நான் சொன்னபடி தான் இந்த கடை பேர் கொடுப்பாங்க. அவங்க வந்து உடனே ஃபுல்லாக காசெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படி நீங்கள் உங்களோட பேங்கால் கடைசி ஒரு 50% பேங்கால் கேட்பாங்க, 50% கையால் கேட்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அவர் கதைச்ச மட்டும் பார்க்க போகிறோம் இந்த கடை வந்து அவ்வளோ பெரிய விலை இல்லை. நல்ல ஒரு ஆடை கடை விலையில இந்த கடை இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் கொண்டு கொடுத்து கடை ஓடாத இடங்களில் கடையை எடுத்து போட்டு படுத்துருக்கிறீங்க. கடைக்குள்ளேயே பிஸ்னஸ் நடக்கிற இடங்களில் காசெல்லாம் கொட்டி போட்டு. இது வந்து பிஸ்னஸ் நடக்கிற இடம், பெரிய அளவில் காசும் இல்லை. ஆனால் நீங்கள் வடிவாக அவரோட நெகோசியேட் பண்ணி அவர் கிட்ட கதைச்சு நீங்கள் அந்த கடையை எடுக்கலாம். உங்களுக்கு எடுக்க கெப்பாசிட்டி இருந்தால், இந்த சொன்ன தகவல் படி இருந்தால் எனது நம்பரை தருகின்றேன், ஃபோன் பண்ணுங்கள். இந்த கடையை கொண்டு வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், நல்ல இடம். 80 மெட்கரையான ஒரு இடத்துல இந்த கடை இருக்குது. ஏன்னா 80 மெட்கரை கடை நல்ல இடத்துல இருக்குது. சுற்றி வர ஒரு மூலையில் இருக்குது இந்த கடை. சுற்றி வர ரோடு, நல்ல சனப்புழக்கமான இடம். சரி, நீங்கள் சாமான்கள் வெயில் வந்து அட்கோல்கள் ஒன்றும் விற்கா இல்லை. அட்கோலுக்கெல்லாம் இந்த ஓத்ரோசியன் இருக்குது இந்த கடைக்கு இருக்கு. ஆனால் வயல் வந்து முஸ்லீம் இதனுடைய இவைகள் வந்து இந்த அட்கோல்கள் வந்து இது குடிவா பானங்கள் வந்து விற்கிற இல்லை. அப்போ அதுலலாம் நீங்கள் வித்த இதென்னா நல்ல பிஸ்னஸ் செய்யலாம். இப்பயும் நல்லா ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கடை தான் இந்த கடை.
ஓகே மக்களே, இத்துடன் இதை நான் முடிவுக்கு கொண்டு வர எனது ஃபோன் நம்பரை இதில் வந்து நான் இணைக்கின்றேன். நீங்கள் விரும்பினால் எனக்கு ஃபோன் அடியுங்கள். இந்த தகவல்களை நான் நேரு தருவேன். நீங்கள் வேண்டாம் ஒரு நாள் வேண்டாம் வந்து பார்க்கலாம், காட்டலாம், பேருந்து நாங்கள் கதைத்துக் கொள்வோம் என்ன மாதிரி என்று. ஓகே, இது 77 இருக்குது இந்த கடை. பாரிஸ்லேருந்து வராங்கிறது பெரிய தூரமும் இல்லை. மோசிக்கிரமல் ட்ரெயின் வசதி உள்ள இடங்கள் தான் இது. நிறைய பார்க்கிங் இருக்குது ஃபுல்லாக. கடைக்கு முன்னுக்கு பார்க்கிங் தான், வாகன தரிப்பிடம். ஓகே மக்களே, இதை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். எனது யூடியூப்லேயும் இதை போடுகின்றேன். யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். ஒரு லாப நோக்கத்துக்காகவும் யூடியூப் செய்யலை, சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக செய்கிறபடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்பொழுது நான் போடுகின்ற இப்படியான நிறைய இதழ் வர்றது இப்படி போடுவதை நீங்கள் பார்க்க இலகுவாக இருக்கும். அதோட எங்களுக்கும் ஒரு ஊக்கமாகவும் இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம். என்ன நான் எனது யூடியூப் சேனல் 438 40 சப்ஸ்கிரைபரோடு இருக்கிறேன். உங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் மிக விரைவில் 1000 சப்ஸ்கிரைபரை தொட்டு விடலாம். நன்றி மக்களே. இத்துடன் இதை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். எனது ஃபோன் நம்பரையும் நான் இணைத்து விடுகின்றேன். விரும்பினால் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களை பார்க்குறதுக்கு இந்த கடையை பார்த்தா அவரோட கதைச்சு அதை இதை என்ன செய்கின்ற வசதியை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். ஆனால் நல்ல ஒரு இடம். நான் வந்து எனக்கு இதில் கொஞ்சம் தெரிஞ்சபடியாக சொல்லுவேன், இது ஒரு நல்ல ஒரு இடம். ஏன்னா நீங்கள் நிறைய காசுகளை கொடுத்து எவ்வளோ கடைகள் எடுத்து ஓடாத இடங்கள் எல்லாம் எடுத்து காத்துட்டு இருக்கிற பார்க்க இது ஓடக்கூடிய இடம். இந்த இடத்துல ஒரு கடையிலும் இல்லை. ஆனபடியால் இது உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தாபனம், வர்த்தக ஸ்தாபனம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். இதான் கூட கடையின் பேர். பாருங்க, நீங்கள் வேணால் கோவில்லையும் அடித்து பார்க்கலாம், அட்ரஸ் வரும். வந்தாலும் நீங்கள் டிரெக்டாக வந்து பார்க்கலாம். வந்து பார்க்கும் பொழுது என் இதை காட்டி கதையுங்கள், எல்லாத்தையும் நான் கடியுங்கள். நான் அங்கே ஒன்றே நான் கடித்தாலே நான் அவனுடன் கதைச்சு விடுவேன் உங்களுக்கு. என் அவர் சில நீங்கள் போய் டிரெக்டாக கேட்க இல்லைன்றுவான், மாட்டேன்றுவான், இல்லைன்றுவான். எனக்கு அடிச்சு நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஓகே, நன்றி, பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாத. யூடியூப்பையும் போய் விசிட் பண்ணுங்கள். எனது யூடியூப்பையும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களை இன்னும் இப்படியான இதுகள் போட ஊக்குவிக்கும். இந்த இது பிடிச்சிரு, இந்த டிக்டாக் இதில் போட்ட இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே ஒரு லைக் பண்ணி விடுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.